நம்முடைய thiruvalluvar உண்மையிலேயே தெய்வ புலவர்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறளில் GST போன்ற சட்டத்திற்கு எதிராக ஒரு குறளை எழுதியுள்ளார். கேட்கவே எல்லோருக்கும் வியப்பாக இருக்கும். modi அரசு நள்ளிரவில் GST என்ற திட்டத்தை அமுல்படுத்தி நாட்டில் அதிக வரி வசூலை கொண்டு வந்தது. இதனை அனைத்து தரப்பு மக்களும் எதிர்த்தனர். இதனை அக்காலத்தில் உவமையாக thiruvalluvar தம் குறள் வாயிலாக கருத்து சொல்லியிருக்கிறார். நம் வள்ளுவனின் சிந்தனை நுட்பத்திற்கு இது ஒரு உதாரணம். திருக்குறள் 552. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதன் பொருள், நடு இரவில் கொள்ளைக்காரன் ஆயுதத்தை காட்டி மக்களிடம் பணம் பறிப்பது எவ்வளவு கொடுமையானதோ அவ்வளவு கொடுமையானது ஆட்சியாளர் நள்ளிரவில் சட்டம் இயற்றி தம் குடிமக்களிடம் அதிக வரி கேட்பது. இதனைத்தான் அந்த குறளில் குறிப்பிட்டுள்ளார். அவர் நிகழ்காலத்தை மட்டும் கருதாமல் எதிர்காலத்தில் வாழும் மக்களின் நிலையை உணர்ந்துதான் இக்குறளை இயற்றியுள்ளார். இது போன்ற வீடியோக்களை மேலும் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.